Hi friends, welcome to PALLIPALAYAM Kaimanam. இன்றைக்கி வெனஸ்டேவோட பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் பார்க்க போகிறாங்க. சுட சுட இட்லி. அது வந்து ஃபஸ்ட்டு வந்து காமிச்சது வந்து தோசைங்க. அதாவது முட்டை மசால் தோசை ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் முட்டை தோசை சாப்பிட்ருப்பீங்க, கறி தோசை சாப்பிட்ருப்பீங்க. இந்த முட்டை மசால் தோசை நீங்கள் சாப்பிட்டே இருக்க மாட்டீங்க. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறமா இது வந்து pepper chicken கிரேவிங்க. அது இந்த மழைக்கு எல்லா ஊர்லேயுமே மழை தட்டி தூக்குதுங்க. இந்த மழைக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். எல்லாமே நான் டேபிளுக்கு சர்வ் பண்ணுற கொண்டு வந்துட்டேன். இன்றைக்கி எங்கள் வீட்டில் pepper chicken gravy நல்லா சுட சுட ஸ்பாஞ்சியான இட்லிங்க. அருமையாக இருக்குது இந்த காம்பினேஷன் ரெண்டுமே. அதுவும் மழைக்கு எதமாக இருக்கும். அந்த பெப்பர் நல்லா தூக்கலாக போட்டிருக்கிறேன். அதுக்கப்புறமா நீங்கள் கறி தோசை சாப்பிட்ருப்பீங்க, முட்டை தோசை சாப்பிட்ருப்பீங்க. இந்த மாதிரி முட்டை மசால் தோசை கண்டிப்பாக சாப்பிட்ருக்க மாட்டீங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து தாபா ஸ்டைலில் இது pepper chicken கிரேவிக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒரு கால் மூடி தேங்காவை பால் பிழிஞ்சு எடுத்துக்கிறேங்க. நல்லா திக்காகவே எடுத்து வச்சுக்கலாம். கொஞ்சம் தண்ணி வேணுனாலும் இது அப்படியே நம்ம விட்டுக்கலாங்க. ஒரே ஒரு பால் தான். அதுக்கப்புறம் மசாலாவுக்காக மிளகு நல்லா நிறைய சேர்த்துருக்குறேங்க. அதுக்கப்புறம் சீரகம், சோம்பு, பொட்டுக்கடலை, மல்லி, கொஞ்சமாக பிரியாணி மசாலா, ஏலக்காய், பட்டை கிராம்பு, சீரகம், அதுக்கப்புறம் கசகசா, இதை மட்டும் போட்டு மிக்சியில் அடித்து எடுத்துக்கலாங்க. இப்போ இதுலேயே ஒரு கை ஃபுல்லாக சின்ன வெங்காயம், இஞ்சி, பூண்டு, மல்லித்தழை, பச்சை மிளகாய், இதே போதுங்க. காரம் நல்லா நல்லா உரப்பாக இருக்கும். இல்லை அவங்கவுங்க காரத்துக்கு என்ன பச்சை மிளகாய் கூடுதலாக வேணுனாலும் போட்டுக்கலாம். ஏன்னா நான் மிளகு வந்து நிறையாவே போட்டிருக்கேன். இதை பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு இப்போ தாளிக்கிறதுக்கு பார்க்கலாங்க. இப்போ இதில் கல்பாசி, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பச்சை மிளகாய், ஒரு பிரிஞ்சி இலை போட்டிருக்கிறேங்க. அதுக்கப்புறம் நல்லா பெரிய சைஸ் வெங்காயத்தில் நீளவாக்கில் கட் பண்ணி அதையும் போட்டேன். இப்போ இதை நல்லா வெந்ததுக்கப்புறமா ஒரு சின்ன சைஸ் தக்காளி ஆட் பண்ணுறேங்க. அந்த சைடு இட்லி பாத்திரம் வச்சுட்டேன், இட்லி ஊற்றி வைக்கிறதுக்கு. ஏன்னா அந்த கிரேவி ஆகிறப்பயே நம்மளுக்கு இட்லி ஆயிரணும், அதுக்காக. இப்போ சிக்கனை உள்ளே சேர்த்திட்டேங்க. இப்போ இது கொஞ்சம் உப்பு போட்டோம்னா நல்லா நம்மளுக்கு அந்த சிக்கன் இருக்கிற தண்ணியெல்லாம் நம்மளுக்கு விட்டு வெளியே வந்துடும். அது நல்லா சுண்டுனதுக்கு அப்புறம் தான் அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்துவேன் நான். இப்போ இதுக்கு தகுந்த உப்பு சேர்த்திட்டு அப்படியே விட்டுறலாங்க. கொஞ்ச நேரம் விட்டுட்டோம்னா நல்லா அந்த சிக்கன் இருக்கிற தண்ணி ஃபுல்லாக வந்துடும். அது வெளியே வந்ததுக்கப்புறம் நம்ம மசாலா சேர்த்துனோம்னா நம்மளுக்கு நல்லா உப்பு காரம் பிடிச்சி நல்லா இருக்குங்க. அது சிக்கன் வந்து நல்லா சாஃப்டாக வேகும், நல்லா மசாலா பிடிச்சிருக்கும். அதுக்காக தான் இப்போ அந்த தண்ணியெல்லாம் வந்ததுக்கப்புறமா இப்போ தான் மசாலா சேர்த்துறேங்க உள்ளே. இப்போ சேர்த்திட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். இந்த தண்ணியை விடலை, அரைச்சி வச்ச தேங்காய் பால்லையே தான் இன்றைக்கி வந்து இந்த கிரேவியை செய்ய போகிறேன். இப்போ இந்த டைமில் மிளகாத்தூள் வேணுங்கிறவங்க சேர்த்திக்கலாம். எனக்கு பச்சை மிளகா அந்த மிளகு காரமே போதும். இப்போ இட்லி நல்லா தண்ணி கொதிச்சிருச்சுங்க. அதனால் இட்லி வந்து ஊற்றி எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ அது ஒரு பக்கம் ஆயிட்டுருக்கட்டும். இப்போ மிக்சி கழுவுறதுக்காக நான் தேங்காய் பாலே தான் ஆட் பண்ணுறேங்க, தண்ணி விடலை. ஏன்னா இந்த கிரேவிக்கு தண்ணி விடாமல் தான் பண்ண போகிறேன். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். pepper chicken gravy அருமையாக இருக்குங்க. நல்லா கீ ரோஸ்ட்டுக்கும் அதாவது தோசைக்கும் ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ இதுலேயே அந்த தேங்காய் பாலை விட்டு நல்லா ஒரு 6லேருந்து 7 நிமிஷத்துக்கு தட்டு போட்டு மூடிடலாங்க. அதுக்கப்புறமா திரும்ப கொஞ்சம் தேங்காய் பால் வச்சுருக்கேன், அதை லாஸ்ட்டில் ஆட் பண்ணணும்.
நல்லா காரசாரமாக உரப்பாக இருக்குங்க. நல்லா அந்த பச்சை மிளகாய் காரம், மிளகு அதெல்லாம் நல்லா தூக்கலாகவே போட்டிருக்கிறேன். நல்லா 1.5 டேபிள் ஸ்பூனுக்கு வந்து நான் மிளகு சேர்த்திருக்கிறேங்க. 3/4 டேபிள் ஸ்பூனுக்கு மல்லி சேர்த்திருக்கேன். அதுக்கப்புறம் 1/4 டீஸ்பூன் சோம்பு, 1/4 டீஸ்பூன் சீரகம் சேர்த்திருக்கிறேன். அப்புறம் கசகசா 1/2 டீஸ்பூன் சேர்த்திருக்கிறேங்க. பொட்டுக்கடலை ஒரு திக்னஸ்க்காக 1 டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக சேர்த்திருக்கிறேன். இதில் நான் நட்ஸ் எல்லாம் போடலைங்க. நட்ஸு போடாமையே டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் விட்ட ஆயில் ஃபுல்லாக வந்துருச்சு. இந்த டைமில் கொஞ்சம் மிளகுத்தூள் திரும்பவும் ஆட் பண்ணுறேன். அதுக்கப்புறமா கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விட்டுட்டு இருக்கிற தேங்காய் பாலெல்லாம் இதில் விட்டு திரும்ப தட்டு போட்டு மூடி ஒரு 10 நிமிஷம் நம்ம வேக விட்டு இறக்கணும்னா அருமையான தாபா ஸ்டைலில் இன்றைக்கி pepper chicken gravy ரெடிங்க. நீங்கள் இந்த மாதிரி தேங்காய் பால் மட்டும் விட்டு பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. நம்ம தண்ணியே விடலை, அவ்வளோ நல்லா இருக்குது இந்த கிரேவி. நல்லா காரசாரமாக, அது இந்த மழைக்கு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். சளி பிடிச்சிருந்தா கூட இந்த மாதிரி சிக்கன் கிரேவி பண்ணி கொடுத்தா சளி எல்லாமே அடிச்சுட்டு வெளியே வந்துருங்க. இப்போ அந்த சைடு நான் எடுத்து மூடி வச்சிட்டேன். வந்து முட்டை மசால் தோசை, அதாவது கறி தோசை சாப்பிட்ருப்பீங்க, முட்டை தோசை சாப்பிட்ருப்பீங்க, முட்டை மசால் தோசை சாப்பிட்ருக்க மாட்டீங்க. இப்போ அதுதாங்க கடாயில் ஆயில் விட்டு ஒரு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டிருக்கிறேங்க. இப்போ இது கொஞ்சம் வேகட்டும். இப்போ அந்த சைடு சிக்கன் கிரேவி ஆயிடுச்சு. சர்விங் பவுலுக்கு நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். ஏன்னா இட்லி ஏற்கனவே எடுத்து டேபிளுக்கு போயாச்சு. இப்போ இதையும் டேபிளில் கொண்டே வைக்க போகிறேன். பாருங்கள், சூப்பராக நான் விட்டு ஆயில் ஃபுல்லாக வந்துருச்சு. இப்போ தக்காளி ஒன்று சின்ன சைஸ் தக்காளி சேர்த்து இதில் உப்பு மிளகாத்தூள் ஆட் பண்ணுறேங்க. இப்போ இதை நல்லா கிளறி தக்காளி வெங்காயம் நல்லா வெந்ததுக்கப்புறமா நான் ஏற்கனவே சிக்கனுக்கு அரைச்சி வச்ச மசாலாவில் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதையும் சேர்த்திக்கிறேன். நல்லா உரப்பாக காரசாரமாக இருக்குது இந்த மசாலா. இப்போ ப்ரெட்டை வந்து நான் கட் பண்ணி சென்டர் போர்ஷனை மட்டும் 2 பீஸ் எடுத்துக்கிறேங்க. அதுக்கப்புறமா 2 பாயில்டுக்கு வந்து ஏற்கனவே வேக வச்சுருக்கேன். இதில் மிளகுத்தூள் கொஞ்சம் சேர்த்துறேன். முட்டை வந்து வேக வச்சு வச்சுருக்காங்க, அதை கையிலேயே உதுத்து விட்டுக்கலாம். இதை கட் பண்ணுங்கிற அவசியமெல்லாம் இல்லை. இப்போ அந்த ப்ரெட் ஸ்லைஸை வந்து அதையும் கையில் உதுத்து விட்டுக்கலாம். இது வந்து நம்ம இந்த மசாலா வந்து அப்படியே கூட ஈவினிங் டைம் சாப்பிட்லாங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இதுலேயே நான் வந்து ஒரு முட்டையும் உடச்சி ஊற்றிக்க போகிறேன். இது கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா வேகட்டும், ஏன்னா அந்த பச்சை வாசனையெல்லாம் போகணும். இப்போ வெந்ததுக்கப்புறமா ஒரே ஒரு முட்டையை அப்படியே உடச்சி ஊற்றி நல்லா கிளறி மல்லித்தழை போட்டுக்கலாங்க. இதுக்கு தகுந்த உப்பு ஆட் பண்ணியாச்சு. நல்லா காரசாரமாகவும் இருக்குது. ஈவினிங் டைம் ஒரு ஸ்நாக்ஸாக கூட இந்த முட்டை மசாலாவை சாப்பிட்லாங்க. அதாவது ஒரு பொரியல் மாதிரி தான் இருக்கும். முட்டை நம்ம முட்டை பொரியல் பண்ணுறோம்ல அதே மாதிரி தான் இருக்குங்க. ஆனால் டேஸ்ட் அவ்வளோ நல்லாயிருக்கும். மல்லித்தழை தூவிட்டேன். இப்போ இதை நல்லா கிளறி அந்த பக்கம் எடுத்து வச்சுட்டோம். இப்போ தோசை ஊற்றிக்கலாங்க. ஏன்னா இது முட்டை மசால் தோசை. அந்த மசால் தோசைக்கு தான் இப்போ அந்த மசால் ரெடி ஆகிட்டு இருக்குது. இப்போ தோசை வந்து ஒரு சேலம் கல் தோசை மாதிரி ஒரு திக்காக ஊற்றிக்கலாங்க. அதாவது ஊத்தாப்பம் மாதிரி ஊற்றிக்கலாம். இப்போ இதில் ஒரு முட்டை உடச்சி ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு பெப்பர் தூளை வந்து நல்லா தாராளமாக அவங்கவுங்க சாப்பிட்றதுக்கு தகுந்த மாதிரி ஊற்றிக்கலாங்க. இந்த முட்டை தோசை அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குங்க.
இப்போ இதுலேயே அந்த மசாலாவை நல்லா எடுத்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருவேன். ஏன்னா நிறையா இருக்கணுங்க, நல்லா இருக்கும். அந்த டேஸ்ட்டோட சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். எப்படி நம்ம கறி தோசை சாப்பிடுவோமோ அதே மாதிரி நல்லா திக்காக போட்டு விட்டுறணும். ஃபுல்லாக எடுத்து போட்டு விட்டுறலாம். இதுக்கு தகுந்த பெப்பர் தூளும் கொஞ்சம் தூவி இருக்கிறேன். ஏன்னா நல்லா டைஜஷனுக்கும் நல்லது, காரசாரமாகவும் இருக்கும். இப்போ கொஞ்சமாக திரும்பவும் மேலே வந்து நான் பெப்பர் தூளை தூவிட்டு சுற்றி ஆயில் விட்டுக்கிறேங்க. இப்போ மெதுவாக வெந்ததுக்கப்புறமா அப்படியே திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டு நல்லா அந்த சைடு வெந்ததுக்கப்புறம் அப்படியே பொன்னிறமாக இருக்குது பாருங்க. அருமையான முட்டை மசால் தோசை ரெடி. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சா